ஸ்டாலின் ஐயா கையளிக்குமாறு வடக்கு மீனவர் அல்லது வடவம் பகுதி தமிழ் மக்கள் சார்பாக இந்த புத்தகத்தை கையளிக்கின்றோம் அவர் கொண்டு போய் சேர்த்தார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார வாசித்தார் இது தொடர்பான கரிசனையை காட்டலாம் என்று எதிர்பார்ப்போடு இந்த புத்தகத்தை அன்னரிடம் கையளித்திருக்கின்றோம் நன்றி

வணக்கம் நாங்கள் வடமாகாண மன்னார் யாழ் மாவட்ட தனிப்பட்ட விஜயமாக மேற்கொண்டு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நவாஸ் அவர்கள் வரையிறந்த போது நாங்கள் ஒரு சிநேத ஒரு கலந்துரையாடலை இல்லை அவரை சந்திப்பதற்கு வேண்டுதலுக்கு அமைவ அவர் எங்களை இன்றைய தினம் சந்தித்து நாங்கள் வடமாகாண மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை தொடர்பாகவும் அது தொடர்பாக தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் யுத்தம் முடிந்த பிற்பாடு இந்திய இலங்கை மீனவருடைய பிரச்சனையாலே அதிகம் பாதிக்கப்படுகிற ஒரு சமூகமாகும் இந்த பாதிப்பினாலே வடக்கு கடலையும் அல்லது கடல் சூழலையும் நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் அது தொடர்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய பிரச்சனையை கொண்டு சேர்த்து ஒரு உறவு பாலமாக நின்று இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் கிளிநொச்சி முல்லைத்தீவு மன்னார் யாழ் மாவட்ட மீனவர் சமூகம் சார்பான அந்த கோரிக்கையை வைத்திருக்கின்றோம் அவர் தற்பொழுது தனிப்பட்ட விஜயமாக வரை தந்திருப்பதனால் அவர் தமிழ்நாட்டுக்கு சென்று இது தொடர்பாக பேசி இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை எப்படி இரு நாட்டு மீனவர்களும் இரு நாட்டு அரசாங்கங்களையும் இரு நாட்டு அதிகாரிகளையும் ஒன்றிணைத்து தீர்வு பெற முயற்சிக்கலாம் என்பது தான் கரிசனை எடுப்பதாக சொல்லி இருக்கின்றார் அதே நேரம் எங்களுடைய வடக்கு கடற்பொழில் சமூகத்தின் மனக்குமுறலையும் ஆதங்கத்தையும் அவர் புரிந்திருக்கின்றார் அவர் தமிழ்நாட்டிலே தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறபடியால் இந்த பிரச்சினையை உரிய இடங்களுக்கு கொண்டு சென்று தான் அதை கையளிப்பதாகவும் அதேபோன்று தான் வடமாகாணத்திலே காட்டிக் கொடுக்கப்பட்ட கடலும் கைவிடப்பட்ட மக்களும் என்ற எழுதி வெளியிடப்பட்ட புத்தகத்தையும் அண்ணன் நவாஸ் அவர்களுக்கும் தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு புத்தகத்தை கையளித்திருக்கின்றோம் வடக்கு கடற் நிலைமை இலங்கையிலே இப்படித்தான் இருக்கின்றது என்ற செய்தியை அதிலே தெளிவாக எழுதியிருக்கின்றது அதனையும் கொடுத்து இந்த தமிழ்நாட்டு மீனவர்களோடு பேசி ஒரு உறவு பாலமாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சிப்பதாகவும் அதேபோன்று வடமாகாணத்தை மீனவர்களை தமிழ்நாட்டிற்கு வந்து அனைத்து அரசியல் கட்சிகளையும் மீனவ அமைப்புகளையும் நல்லெண்ண அடிப்படையிலே கலந்துரையாடுவதற்கு வரமாறும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள் நாங்கள் அது தொடர்பாக வடமாகாணத்திலேயே இருக்கின்ற எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீன்பிடி அமைச்சர் அரசாங்கத்தோடு கலந்துரையாடி இந்த பிரச்சனையை அடுத்த கட்டம் பற்றி சிந்திப்போம் என்ற செய்தியை நாங்களும் அவருக்கு தெரிவித்து தெரிவித்திருக்கின்றோம் எதுப்படியாக இருந்தாலும் வட இந்தியாவிலே இருந்து தனிப்பட்ட விஜயமாக வந்தபோது நாங்கள் அறைந்து நல்லெண்ண அடிப்படையிலே இன்றைய தினம் எங்களை சந்திப்பதற்கும் சந்தித்து எங்களுடைய குறையை கேட்டதற்கும் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நவாஸ் அவர்களுக்கு கடத்தொழில் சமூகம் சார்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்